மாலை வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கின்றேன். குறிப்பாக கடம்பகுளம் கிராமத்து மக்கள், நீங்க அவ்வளவு மலர்கள் அல்ல தூவி செஞ்சு என்ன வரவேற்றிருக்கீங்க. அவ்வளவு சந்தோஷத்தோட சிறுவர்கள், தாய்மார்கள், உங்கள் அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். ஒரே ஒரு பணிவான ஒரு வேண்டுகோள், அரசியலுக்கு நான் புதுசுதான், ஆனா முடிஞ்ச வரைக்கும் பல ஊர்களுக்கு போகும்போது சில விஷயங்கள் நான் சொல்றேன். நான் நான் சொல்றதுல தவறு இருந்தா அதை மன்னிச்சுக்கோங்க. மலர்கள் எதுக்கு? இறைவன் நம்பிக்கை இருக்கா? கோயில்ல போய் மலரை போடுங்க, தேவாலயத்திலே மலரை போடுங்க. உங்க நீங்க எந்த சாமியை கும்பிடுறீங்களோ அங்க போய் மலரை போடுங்க. இல்ல பெரியவங்க ஏதாவது துக்க நிகழ்ச்சியா அவங்களுக்கு ஒரு மரியாதை செலுத்துற மாதிரி அங்க மலரை போடுங்க, மாலையை போடுங்க. தயவு செய்து அரசியல்வாதிகள் மேல மலரை போடாதீங்க. இது நாங்க இன்னைக்கு வந்திருக்கிறோம்னா இதனுடைய கடமை, சட்டமன்ற உறுப்பினர் ராஜாவுடைய கடமை. சமுதாய கூட நாங்க செஞ்சு கொடுத்திருக்கோம்னா, தலைவர் வைகோட நிதியில பண்ணி கொடுத்திருக்கோம்னா, பொது வாழ்க்கைங்கிறது என்ன? இன்னைக்கு பொது சேவை செய்கிறது தான் பொது வாழ்க்கை. அந்த பொது வாழ்க்கையில இருந்து இதெல்லாம் வந்து நாங்க செய்ய வேண்டிய கடமை. சந்தோஷத்தோட கோஷம் போடுங்க, நன்றி சொல்லுங்க. மலர்களை தூவாதீங்க. மலர்கள் வந்து திருமண நிகழ்வுல மணமக்கள் ரெண்டு பேரும் பரிமாறிக்கிறது தான் அந்த மலர்கள் இருந்தது. அது மலர் மாலை. துக்க நிகழ்வுல ஒரு இறந்துட்டாரா அவர் மரியாதை செலுத்திருக்க நீங்க போடுறீங்க. உங்க நீங்க இஷ்ட தெய்வங்கள், அந்த இஷ்ட தெய்வங்களுக்கு அந்த அந்த மலர்கள் அணிந்து இருக்கிற அந்த மாலைகள் நீங்க போடுங்க. நீங்க தயவு செய்து எங்களுக்கு கொடுக்காதீங்க. ஒரு புதிய ஒரு கலாச்சாரம் அரசியல் கலா அரசியல வரட்டும். இன்னொன்னு நான் சொல்றேன், மறுபடியும் இன்னொன்னு முக்கியமான விஷயம். இங்க கிராமம், இங்க கலிங்கப்பட்டி கிராமம் இங்க இருக்கு. தொடர்ந்து சமத்துவ மயானங்கிற ரெண்டு விருது வாங்கியிருக்கு. தொடர்ந்து ரெண்டு விருது வாங்கியிருக்கு. தமிழக அரசு வாங்கியிருக்கிறோம். இதுல சமத்துவ ஊராட்சிங்கிற அந்த விருது வாங்கியிருக்கிறோம். அந்த விருதோட ஒரு கோடி நிதியும் என்னுடைய பஞ்சாயத்துக்கு கிடைச்சிருக்கு. அது எதனால கிடைச்சதுன்னா தலைவர் வைகோனால கிடைக்கல. நாங்க தலைவர் வைகோ ஒரு மறைமுக காரணம். கிட்டத்தட்ட இந்த அவரோட அறுபது வருஷ வாழ்க்கையில, பொது வாழ்க்கையில அந்த கிராமத்துக்கு தேவையான அத்தனையும் நாங்க எங்க குடும்பம் செஞ்சிருக்கோம். நாங்க அங்க பள்ளிக்கு இருக்கிற இடம், இன்னைக்கு அங்க ஆஸ்பத்திரி இருக்கு, அதுக்கு இடம் எல்லாம் என் குடும்பம் கொடுத்திருக்கு. அதோட என்னன்னா எல்லா ஜாதிக்காரும் ஒற்றுமையா வாழக்கூடிய அந்த சூழ்நிலையை தலைவர் வைகோ உருவாக்கி இருக்கிறார். அந்த ஒரு ஒற்றுமை எல்லா ஊர்லயும் இருக்கணும். இந்த ஊர்ல எல்லா ஊர்லயும் இருக்கு. சாதி மதங்களை எல்லா அந்த எல்லைகளை கடந்து மனித நேயத்தோடு நாம் வாழ வேண்டும் என்னுடைய அன்பான ஒரு வேண்டுகோள். தலைவர் வைகோ இன்னைக்கு இந்த இந்த ரெண்டாம் தேதி ஜனவரி ரெண்டாம் தேதி திருச்சியில தொடங்கி நம்ம விராலிமலை மேலூர் வழியா மதுரைக்கு நடைபயணம் பதினோரு நாட்கள் நூத்தி அறுபது கிலோமீட்டர் நடக்கிறார். அவருக்கு வயது எண்பத்தி ரெண்டு வயசு. நாங்க எங்களுடைய கட்சிக்காரங்க, மதிமுக காரங்க, ஏன் நம்முடைய முதலமைச்சரே சொல்லியிருக்கிறார், இந்த வயசுல வேண்டாமே சொல்லியிருக்கிறார். மருத்துவர்கள் மருத்துவர்கள் வேண்டாம்னு சொல்லியிருக்கிறாங்க. உங்களுக்கு இருதய கோளாறு இருக்கு, இருதயத்தில்